இயற்கை விரும்பிய அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கார்டனில் வந்துட்டு பூக்கள் வந்து நிறைய இருக்குது, கொஞ்சம் பறிச்சுக்கலாம். அப்புறம் வந்து cuttings நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அதில் நிறைய பேர் வந்து நல்லா வந்து எனக்கு வந்து தளிர் வந்துருச்சு, நிறைய ஃபோட்டோஸ் அனுப்புகிறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம கொடுத்த சீட்ஸ்லேயோ கட்டிங்ஸ்லேயோ அவங்க வந்து அதை க்ரோ பண்ணி அதில் ஏதோ ஈல்டோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு ட்ரை பண்ணி அதை சக்ஸஸ் ஆகி நமக்கு ஃபோட்டோஸ் அனுப்பும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ஷேர் பண்ணும்போது. ஸோ அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறது நம்ம தேவைக்கு அதிகமாக இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சீட்ஸாக இருக்கட்டும், கட்டிங்ஸாக இருக்கட்டும். ஸோ cuttings நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் இன்றைக்கி பூக்களும் பறிச்சுட்டு ப்ளஸ் வந்து cuttings பற்றி இனிமேல் வாங்குறவங்க எப்படி நீங்கள் வைக்கணும் அதை பற்றி எல்லாமே நம்ம பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பன்னீர் பட்டன். இது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து cuttings மூலமாக வச்சிங்கன்னா சூப்பராக வளரும். நான் வந்து பன்னீர் ரோஸும் இதே கலரில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 9 மெம்பர்ஸ்க்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு வந்து அனுப்புறதுக்கு இருக்கோம். அகெயின் வந்து மறுபடியும் நிறைய பேர் cuttings வாங்கி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கொரியர் சார்ஜ் பே பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கும் சீக்கிரமாக நான் அனுப்பி வைக்க போகிறேன். நம்மக்கிட்ட நம்ம கார்டனில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் வெரைட்டியில் மீராபல் ரெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ரோஸும் ப்ளஸ் வந்து முல்லைப்பூக்கள், மஞ்சள் எல்லோ கலர் ரோஸு, அதுக்கப்புறம் காஷ்மீரி ரோஸு, இந்த மாதிரி நிறைய ஒரு சில வெரைட்டிஸ் வச்சுருக்குறோம். இப்போ தான் வந்துட்டு ஒரு சில பூக்கள்லாம் வந்துட்டு நல்லாவே தளிர் விட்டு வளர்றாங்க. இந்த வெயில் டைமில் சூப்பராகவே நம்ம வந்து கேரிங் பண்ணி நல்லா கொண்டு வந்துட்டோம். அதுக்கு காரணம் நம்மளோட இயற்கை இடுபொருள்கள் தான். ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து இயற்கையை வந்து நம்ம லைக் பண்ணி இயற்கையான முறையில் gardening வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அதனுடைய லைஃப் வந்து நீண்டுட்டு வருது. ஸோ அதை என்னுடைய அனுபவத்தில் நான் அனுபவித்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்க புவஸ்திராக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, நிறைய வாங்கியிருக்கீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்னா மண்ணை வந்து நியூட்ரிஷன்ஸ் இருக்க மாதிரி வளப்படுத்தும், சரிங்களா? நல்ல வேர் வளர்ச்சி தூண்டும், நல்லா வந்து செடிகள் வந்து க்ரோ ஆகி வரும். ப்ளஸ் அதில் வரக்கூடிய காய்கள் வந்து நல்லாவே தரமானதாக வெயிட் அதிகமாக இருக்கும். கலர் வைஸ் இருக்கிறதுக்கு நமக்கு அதுக்கிட்டே வந்து அதுக்கான ஸ்ப்ரேயர் எல்லாமே இருக்குது. நல்ல பிஞ்சுகள் நிறையா பிடிக்க, அதுக்கப்புறம் இன்னும் வந்து பூச்சி விரட்டி, ஃபங்கஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. மண்ணில் போடக்கூடிய விஷயங்களை நம்ம சேர்க்கும்போது தேவையில்லாத நுண்கிருமிகள், அந்த பயோ விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுது. நல்ல நுண்ணுயிர்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மண்புழுவும் ப்ளஸ் மண்ணையும் நல்ல ஒரு வளப்படுத்தி சாஃப்டாக இந்த மாதிரி கொடுக்குது. இப்போ நம்ம பறிக்கிறது பார்த்திங்கன்னா முல்லைப்பூ. நம்மக்கிட்ட cuttings வாங்கினவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதையுமே இந்த வீடியோஸில் பார்ப்பீங்க. நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் cuttings ஒரு சிலர் வாங்கிட்டு நல்லா வளர்ந்துருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நானுமே அந்த டைமில் ஒரு கவர் எக்ஸ்ட்ரா போட்டேன். அந்த cuttings அப்புறம் வந்துட்டு 10 மெம்பர்ஸ்க்கு போட்டுட்டேன். ஆனால் ஒரு 9 மெம்பர்ஸு தான் அந்த டைமில் ஆர்டர் பண்ணியிருந்தது. அதையுமே நான் வந்து வேஸ்ட் பண்ண வேணான்னு நானும் கட் பண்ணி அந்த இதை அப்படியே எடுத்து நட்டு வச்சேன். ஸோ யார் cuttings கொடுக்குறாங்க, அவங்க எப்படி கொடுக்குறாங்களோ அது எனக்கு தெரியாது. நான் cuttings கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேலே சஃப் தடவி தான் தரேன் பாருங்கள். ஸோ மேலே அந்த மாதிரி தான் தடவி தரேன். இவங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நம்மக்கிட்ட வாங்கின சிஸ்டர் இந்த முல்லையை பாருங்கள், முல்லைப்பூ செடியை அப்புறம் வந்து மருதாணி, இது ரெண்டுமே பக்கத்தில் இருக்கிறது அவங்கக்கிட்ட கொடுத்தது. இன்னொருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட் டைமாக நான் வந்து என்னுடைய கார்டனில் வைக்கிறேன்னு எனக்கு மருதாணி. ஸோ நிறைய பேர் வந்து இந்த செடி கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய சொல்லுவீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து மனசார கொடுக்குறோமோ அதைத்தான் வந்து கடவுள் நம்மக்கிட்டேருந்து பார்ப்பாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. இதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நான் வந்து அதுக்கப்புறம் cuttings வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வச்சேன். அதில் வந்து நல்லாவே துளிர்த்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் cuttings நம்மக்கிட்ட வாங்குறவங்க நான் சஃப் தடவி தான் கொடுப்பேன், சரிங்களா? அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்தோன்னே போயிட்டு நீங்கள் நல்ல ஒரு மண் கலவை, புதிய மண் கலவை ரெடி பண்ணி வைக்கக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் செடி வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த மண் கலவையில் வந்து நீங்கள் வைக்கணும், சரிங்களா? நீங்கள் ஒன்ஸ் அதை வச்சிட்டிங்கன்னா அதை வந்து டச் பண்ணக்கூடாது. அதில் நல்லா துளிர் எடுத்து நல்லா நிறைய பிரான்ச்சஸ் வர வரைக்கும் அதை டச் பண்ணக்கூடாது. ஸோ அது ஃபஸ்ட்டு டிப்ஸு. செகண்டு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஏதோ கவர் போடுறதோ, அந்த தண்ணி ஊற்றும் போது தட்டி விட்றதோ, கைக்கு நீங்கள் அந்த இடத்துல போகும்போது தட்டிடாமல் பாருங்கள். நம்ம அனுப்புகிற கட்டிங்ஸ்லாம் இப்படி தான் அவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துருக்கு. ஸோ அது வளர்த்து எடுக்கிறதுல அவங்க சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறனால ஒரு சிலருக்கு ஒரு சில குச்சிகள் வராமல் போயிருக்கு. இதுலேயும் வந்து அந்த ஃபஸ்ட் டைம் ஹென்னா வந்து வாங்கி என்னுடைய கார்டனில் வைக்கிறேன்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அவங்க வந்து மல்பெரியுமே வந்து நல்லா வளர்ந்துருக்குன்னு சொன்னாங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு மல்பெரியே எப்படி துளிர்த்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் போடுங்க. நிறைய பேர் இது மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்பப்போ வரப்போகிற வீடியோக்களில் நான் வந்த வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன், போஸ்ட் போட்டிருப்பேன். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு இருக்கும். ஆனால் பழைய அதே மாதிரி நீங்கள் வந்து cuttings வச்சிங்கன்னா, பழைய மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, அதை மாதிரி இப்போ கட்டிங்ஸாக நீங்கள் ஒரு பாக்ஸில் வைக்கிறீங்க, ஒரு க்ரோ பேக்கில் வைக்கிறீங்கன்னா பழைய மண் கலவையாக இருக்கணும். அதில் எல்லா cuttings வச்சிங்கன்னா அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் ரீபாட்டிங் பண்ணணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வந்து ஷேக் பண்ணவோ தட்டி விடக்கூடாது. இந்த டைமில் கவர்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக குச்சி ஊனி வச்சாலே போதும். வச்சுட்டு அதை தொடாதீங்க. இதெல்லாம் நம்ம கார்டனில் பறித்த பூக்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Happy gardening. Bye.